இனிய இரவு வணக்கம். லேட் ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டீங்களா? தூங்குற நேரம் ஆகிப்போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, எதுக்கு லைவ் போடலான்னு போட்டேன். வாங்க பேசலாம். அனைவருக்கும் இனிய இருந்தாலும் பரவாயில்ல, லைக் பண்ண லைவ் போடலாம்னு வந்தேன். நண்பர்களே, உறவுகளே, யாரோ ஒரு நபரை பார்த்துட்ருக்குறீங்க, லைக் பண்ணுங்கள். யாரும் லைவில் இணைஞ்சிருக்கிறீங்களா? லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அதிக டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. லைவ் பார்த்துட்ருக்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். இனிய வணக்கம்னாலும் பரவாயில்ல. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம்.
யாரோ ஒரு நபர் பார்த்துட்ருக்குறீங்க, அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒம்பது பேர் வந்துட்டீங்க. யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன் பாளையம் கைத்தறி நெசவு தொழில் செஞ்சு வருகிறேன். கைத்தறி நெசவு கலைஞர். பதிமூணு பேர் வந்துட்டீங்க. அப்படியே லைக் பண்ணுங்க பார்க்கலாம். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்போ தான் நான் படித்து சொல்ல முடியும். கமெண்ட் பண்ணுங்கள். இருபது பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எந்தெந்த ஊர் எந்தெந்த மாவட்டம் வட்டம் பார்க்குறீங்கன்னு அப்படியே கமெண்ட் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப நன்றி. லைக் பண்ணிய நண்பருக்கு இனிய இரவு வணக்கம். லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவை பார்த்து கொண்டே இருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு எனக்கு கமெண்ட் சொன்னீங்கன்னா தான் நான் படித்து சொல்ல முடியும். இன்னும் ஒருத்தருமே கமெண்ட் போடல. வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். மணி எம் ஹாய். ஹாய் நண்பரே, சாப்பிட்டீங்களா மணி நண்பரே? நான் சாப்பிட்டேன். மணி எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். மணிக்கு ஒரு ஹாய். ம் ம் ஓகே நண்பரே, ஓகே நண்பரே. எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
அப்படியே லைக் பண்ணிடுங்க. மணி நண்பரே, எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? என்ன செய்கிறீங்க? படிக்கிறீங்களா? காலேஜ் போகிறீங்களா? தொழில் செய்கிறீங்களா? அப்துல் சிக்கா மாமா தெரியுமா? மணி ஹாய், இனிய இரவு வணக்கம் மணி அவர்களே. அப்துல் சிக்கா மாமா தெரியுமான்னு போட்டுக்கிறீங்க, என்னன்னு தெரியல, தெளிவாக சொல்லுங்கள் கமெண்டில். ஐயோ சிக்கா மாமா கரண்டு போயிடுச்சு. மணி ஹார்ட் போட்டுக்கிறீங்க, I love you. Current போயிடுச்சு, சார்ஜ் பல்ப் ஓடிட்டுருக்கு, ஃபேன் ஆஃப் ஆயிடுச்சு. மணி எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? அப்படியே லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Madurai Lara rowdy, Madurai ரவுடியா? மணி திண்டுக்கல், திண்டுக்கல்லா? ஓகே நண்பரே, ஓகே நண்பரே. திடுக்குள் திடுக்குள் திண்டுக்கல்னு ஒரு தப்பாக போட்டிங்களே, சரி ஓகே பரவாயில்ல. அடுத்தது கமெண்ட் சொல்லுங்கள் திண்டுக்கல்லான்னு. தெரியாதே. Mani Poondi, okay okay. Rowdy Surya baby தெரியாது, தெரியாது. ரவுடி சூர்யா பேபி தெரியுமா? அப்படியே லைக் பண்ணிடுங்க.
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தாமதத்துக்கு மன்னிக்கவும். வெளியே வேலையாக போயிருந்தேன், வர்ற கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இன்னும் கரண்ட் வரல. அப்படியே லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் காண வேக்க ஆரம்பிச்சிருச்சு. லைவில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் அண்ணா. டிராவிடன் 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 ஹாய். அப்துல் சீக்கிரம் வந்தால் அப்படியே பேசி தள்ளிடுவா. சீக்கிரம் வந்தால் அப்படியே பேசி தள்ளிடுவா. இன்னும் புரியலையே. சீக்கிரம் வந்தால் சீக்கிரம் வந்தால் அப்படியா பேசி தள்ளிடுவா, பேசி தள்ளிடுவா. ம் அப்துல் இருக்கிறீங்க லைனில். திராவிடன் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஹாய் அண்ணான்னு சொல்லிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. கரண்டை காணமே, வேக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கபில் ஃபேன்சி அண்ணா ஓகே தம்பி. யார் யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? த ஊர் பேர் போடுங்க, எந்த மாவட்டம்னு சொல்லுங்கள். கபில் ஃபேன்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் தம்பி. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க. சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சத்தமாக பேசுங்க. Okay okay. சிக்கா தெரியுமா தெரியாதா? சிக்கா தெரியாது தம்பி.
இப்போ கேட்குதுங்களா? சத்தமாக கேட்குதா? கபில் சி இப்போ நல்லா கேட்குங்களா? கமான்னு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? திராவிடன் சாப்பிட்டாச்சு தம்பி. சவுண்டு வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, வச்சு பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு கமான்னு சொல்லுங்கள். திராவிடன் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சேனல் வச்சிருக்கேன் கபில் ஃபேன்சி. ஓகே நண்பரே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். என்னுடைய சேனல் பிறகு தங்கராஜ் எம்ஜி பாளையம் இருந்தது, இப்போ கோல்டு கிங் பேர் மாற்றிருக்கேன். நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர். உங்கள் சேனல் எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறீங்க? பரவாயில்லை கபில் ஃபேன்சி. ஓகே ஓகே, அப்படியே என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Gold king. உங்கள் சேனல் பேர் என்ன? கபில் ஃபேன்சி. திராவிடன் திராவிடன் உங்கள் சேனல் பெயர் என்ன? கபில் ஃபேன்சி கேட்டிருக்கிறார். திராவிடன் உங்கள் சேனல் பெயர் கபில் கேட்டிருக்கிறாரு. கபில் ஃபேன்சி பண்ணிட்டேன். ஓகே ஓகே நண்பரே, ஓகே நானும் பண்ணிடுறேன். கபில் ஃபேன்சியா? யார் யார் எந்தெந்த ஊரில் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் கமெண்டில். கபில் ஃபேன்சி லைவ் முடிச்சுட்டு உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். கபில் கபில் ஃபேன்சின் தான் பெயர். Okay okay Kapil fancy. Dravidan okay okay சொல்லியிருக்கிறார் நண்பரே. கபில் ஃபேன்சி நான் பொண்ணு தான். ஓகே ஓகே, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? ஓகே சகோதரி, ஓகே சகோதரி. என்ன போடுறீங்க? சேனல் கேட்குறாங்க.
கபில் ஃபேன்சி நாங்கள் கடை வைத்துள்ளேன் மதுரை. ஓகே ஓகே சகோதரி. ஃபேன்சி கடை வச்சுருக்கிறீங்களா? ஓகே கபில் ஃபேன்சி நாங்கள் கடை வைத்துள்ளேன் மதுரை. மதுரையில் கடை வச்சுக்கிறீங்களா? ஓகே. ஃபேன்சி ஸ்டோர் எந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாங்களா சகோதரி? கபில் ஃபேன்சி மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டா, பெரிய கடை வீதியா, பஜாரா? ஆமாம் அண்ணா. ஃபேன்சி ஸ்டோர் எந்த ஏரியான்னு சொல்கிறீங்க? மதுரையில் எந்த ஏரியாங்க? பஸ் ஸ்டாண்டா? என்னுடைய வாழ்த்துக்கள். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு கபில் ஃபேன்சி. ஓகே சகோதரி, ரொம்ப நன்றி. உங்களுக்கு எத்தனை சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிறீங்க கபில் ஃபேன்சி சகோதரி? திராவிடன் நானும் லைக் போட்டு விட்டேன். ரொம்ப நன்றி திராவிடன் நண்பரே. லைக் போட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிடன் நானும் லைக் போட்டு விட்டேன். ரொம்ப நன்றி நன்றி. சேனல் வச்சுக்கிறேங்க. சேனல் பேர் கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள், நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். ஒரு மாதம் ஆகிறது ஆயிரத்தி இரநூறுக்கு அண்ணா. ஓகே சகோதரி, ஓகே ஓகே. என்னுடைய சேனலில் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது சப்ஸ்கிரைபர், ஒன்று புள்ளி ரெண்டு கே வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் சேனல் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். லைக் போடாங்க, லைக் போடுங்க. கமெண்ட் எந்தெந்த ஊர்னு சொல்லுங்கள். கபில் ஃபேன்சி மதுரையிலேருந்து பேசுகிறாங்க. திராவிடன் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? திராவிடம் திராவிடன். கபில் ஃபேன்சி ஓப்பன் பண்ணி எவ்வளவு நாளாக ஆகுது? ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஜூன் ஒன்றாந்தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வர ஜூன் வந்தால் மூணு ஆண்டுகள் ஆக போகிறது. பத்து லட்சம் சப்ஸ்கிரை இது வியூஸ் போயிட்டுருக்கு. ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் நினைக்கிறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி மானிட்டேஷன் ஆகிடுச்சா? இல்லை, இன்னும் எதுவும் ஆகவில்லை. வாட்சவர் வர மாட்டேங்குது. வாட்சவர் வர வேண்டும். அதான் நம்ம சேனல் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு சகோதரி? நீங்கள் எந்த ஊர்? உங்கள் வயது என்ன? திராவிடன். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டம்பாளையம் அழகிய கிராமத்தில். என்னுடைய வயது ஐம்பத்தி மூணு. கைத்தறி நெசவு தொழில். கோரா காட்டன் புடவை நெய்கிறேன். கபில் ஃபேன்சி ஒரு மாதம் ஆகிறது அண்ணா. ஓகே ஓகே, ஒரு மாதத்தில் வெற்றி பெற்றுட்டு இருக்கிறீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகட்டும். உங்கள் சேனல் நானும் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். தொடர்ந்து என்னுடைய ஆதரவு உங்களுக்கு உண்டு. திராவிடன், நீங்கள் எந்த ஊர்? உங்கள் வயது என்ன? என்னுடைய வயது ஐம்பத்தி மூணு. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் முத்துக்கவுண்டன்பாளையம் கிராமம். நான் என்னுடைய தொழில் கைத்தறி நெசவு கலைஞன். கோரா காட்டன் புடவை நெய்கிறேன். என்னுடைய தறி கைத்தறி. கபில் ஃபேன்சி நம்ம லைவுக்கு வந்து யா பாருங்க, ஜாலியாக இருக்கும். ரொம்ப நன்றி. வருகிறேன்.
ஓகே கபில் ஃபேன்சி, நம்ம லைவுக்கு வந்து பாருங்க, ஜாலியாக இருக்கும். ஓகே சகோதரி, கண்டிப்பாக வர்றேன். எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தால் அப்போவே லைவில் வர்றேன். வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். லைவில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் லவ் எப்பொழுது? உங்கள் லவ் எப்பொழுது? திராவிடன், உங்கள் லவ் எப்பொழுது? கபில் ஃபேன்சி, ஒரு நாள் வாங்க. கபில் ஃபேன்சி, எங்கே மதுரைக்கு வர்றதுங்களா? ஒரு நாள் வாங்க கண்டிப்பாக. காலை பதினோரு மணிக்கு லைவில் வர்றேன். ஓகேம்மா, ஓகேம்மா. உங்கள் லவ் எப்பொழுது? கபில் ஃபேன்சி நோட் லைவு தப்பாக போட்டாங்க கமாண்டில். ஓகேம்மா, ஓகே. திராவிடன் லவ் இல்லை live. Okay okay Dravidan. Kapil fancy, Kapil fancy இன்னும் ஸ்டில் போட்டுக்கிறீங்க. ஓகே ஓகே கபில் ஃபேன்சி காலை பதினோரு மணிக்கா? கண்டிப்பாக வருகிறேன். நாளைக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, இல்லைன்னா டெய்லி பத்து மணிக்கு போட்டுருவேன். தொடர்ந்து என்னுடைய நாளை டைம் கீப்பப் பண்ணுறேன். காலை பதினோரு மணிக்கு கபில் ஃபேன்சி லைவ் வர்றாங்க. லைவில் இருக்கிற அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. மென்மேலும் வளர வாழ்த்துக்கள். லைவில் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை லைவில் இருக்கிறீங்களா, தூங்க போயிட்டீங்களான்னு தெரியல. திராவிடன் லைவில் இருக்கிறீங்களா? கபில் ஃபேன்சி லைவில் இருக்கிறீங்களா? வாங்க பேசலாம். இனிய இரவு வணக்கம். திராவிடன் லைவில் இருக்கிறேன் அண்ணா. ஓகே ஓகே நண்பரே. கபில் ஃபேன்சி தூங்கவில்லையா? ஓகே அம்மா, லைவ் முடிக்க போகிறேன். மீண்டும் நாளை லைவில் சந்திப்போம். உங்கள் காலை லைவில் வருகிறேன். அப்படியே லைக் பண்ணிடுங்க. ஓகே பாய் அண்ணா. திராவிடன் ஓகே திராவிடன், மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். காற்று சத்தமாக கேட்கிறது, ஃபேன் ஓடுது சகோதரே, அதுதான் சத்தம். காற்று சத்தமாக கேட்குது. கபில் ஃபேன்சி ஃபேன் ஓடிட்டுருக்கு. ஃபேன் ஆஃப் பண்ணால் எனக்கு வேர்க்குது. அதனால் ஃபேனை போட்டுக்கிட்டே உங்கள்கிட்ட லைவ் பேசிகிட்டு இருக்கேன். திராவிடன் ஓகே பாய் அண்ணா. ஓகே, மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். கபில் ஃபேன்சி காற்று சத்தமாக கேட்குது. ஓகே பாய் அண்ணா. ஓகே பாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது உங்கள் தங்கராஜ், கைத்தறி நெசவு கலைஞர், முத்துக்கவுண்டம்பாளையம். நன்றி, வணக்கம். பாய், வணக்கம்.